வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் ஒம்பது, பேனா மன்னர் அமரர் கல்கி பிறந்த தினம். அதுவும் அவரது நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த தினம். தமிழில் கவிதையை எப்படி மகாகவி பாரதியார் எளிமைப்படுத்தி எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி பாடினாரோ, அவ்வாறே தமிழ் உரைநடையை அனைவரும் புரிந்து கொள்ளும் எளிய தமிழில், அதுவும் சுவைபட நமக்கு தந்தவர் அமரர் கல்கி. முதன் முதலில் அவர் எழுதி அச்சில் வெளிவந்த ஏட்டிக்கு போட்டி புத்தகத்தை படிக்க நேர்ந்த ரசிகமணி டி கே சி அவர்கள், தமிழ்நாட்டில் ஒருவர் தமிழ் எழுதுகிறார் என்று ஆனந்தமாக அதை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார். அதுவரையில் பல் உடைபடும் பண்டித நடையில் தான் தமிழ் இருந்தது. இவ்வளவிற்கும் டி கே சி அவர்களும் அமரர் கல்கி அவர்களும் எதிரெதிர் சித்தாந்தங்களில் இருந்தவர்கள். கல்கியோ காங்கிரஸ் ஆதரவாளர், ரசிகமணி டி கே சியோ அப்போது நீதி கட்சிக்காரர். ஒரு முறை டி கே சி அவர்களின் உரை குறித்த விளம்பரத்தை காண நேர்ந்த கல்கி, இந்த சரிகை தலைப்பாகைக்காரர் அப்படி என்ன பேசிவிடப் போகிறார் என்றுதான் அந்த உரையை கேட்கப் போனார். கம்பனில் ஆழ்ந்த கலைநயமிக்க டி கே சியின் தமிழ் உரையில் மூழ்கி போனார். இப்படி தமிழும் கம்பனும் கலைகளும் இருவரையும் இணைத்தன. இந்த கூட்டணியில் மூதறிஞர் ராஜாஜியும் சேர்ந்து கொண்டது கூடுதல் சிறப்பு. கல்கி டி கே சி அன்பு பிணைப்பு எத்தகைய வளர்ச்சி கண்டது என்றால், கல்கி தமது மகள் திருமண அழைப்புதலில் ரசிகமணி டி கே சி அவர்களை தாய்மாமன் என குறிப்பிடும் அளவிற்கு வளர்ந்தது. சரி, வரலாற்று நாயகர் அமரர் கல்கியின் வரலாற்றுக்கு வருவோம். மாயவரம் அருகே புத்தமங்கலம் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் நாள் பிறந்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டு கல்கியை தந்த பெருமையை தட்டி சென்றது கடைசியாக. இயற்பெயர் இரா கிருஷ்ணமூர்த்தி. தந்தையார் திரு ராமசாமி ஐயர், தாயார் திருமதி தையல் நாயகி. இளம் வயதிலேயே தந்தையார் காலமாகிவிட அண்ணாவின் அரவணைப்பில் அரவணைப்பில் வளர்ந்தார். ஆரம்ப படிப்பு முடிந்து திருச்சி ஹிந்தி செகண்டரி பள்ளி, நேஷனல் பள்ளி என படிப்பை தொடர்ந்தார். மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்க அறைகூவலை தொடர்ந்து படிப்பு முடியும் முன்பே படிப்புக்கு மங்களம். டாக்டர் டி எஸ் ராஜன் அவர்கள் தலைமையில் தேச சேவையில் காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார். திருச்சி காங்கிரஸ் கமிட்டி ஆபீஸில் வேலைக்கு சேர்ந்தார். மாதம் இருபத்தைந்து ரூபாய் சம்பளம். அமரர் கல்கி தமது வாழ்நாள் முழுவதும் யாரை குருநாதராக கொண்டாடினாரோ அந்த மூதறிஞர் ராஜாஜியோடு அவருக்கு ஏற்பட்ட முதல் அனுபவம் சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை.
அமரர் கல்கிக்கு ஐந்து ரூபாய் கூடுதல் சம்பளத்திற்கு காங்கிரஸ் கூட்டத்தில் தீர்மானம் போட ஏற்பாடு செய்திருந்தார் கல்கி. தீர்மானம் வந்தபோது அவ்வளவு நேரம் வேற எங்கோ கவனித்துக் கொண்டிருந்த ராஜாஜி, உனக்கு தான் திருமணம் ஆகவில்லையே, எதற்கு கூடுதல் சம்பளம் என குறுக்கிட்டார். இப்போது கொடுப்பதே ஐந்து ரூபாய் அதிகம் என நினைக்கிறேன் என்று சொல்லவும், இருக்கிற சம்பளமாவது கிடைக்கட்டுமே என்று ஓடியே போய்விட்டார் கல்கி. தலைவர்கள் பொதுநிதியை அந்த காலத்தில் எவ்வளவு கவனமுடன் கையாண்டிருக்கிறார்கள் என்பதை கவனியுங்கள். அவரது பத்திரிகை பணி தமிழ் தென்றல் திருவிக அவர்களின் நவசக்தியில் துவங்கியது. திருச்செங்கோடு மூதறிஞர் ராஜாஜியின் காந்தி ஆசிரமத்தில் விமோசனத்தில் தொடர்ந்தது. பின் ஆனந்த விகடனில் மலர்ந்தது. கல்கி அவர்கள் ஆனந்த விகடன் இதழின் மெய்யாசிரியரானார். சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்று திரும்பிய பின் நண்பர் சதாசிவம் அவர்களோடு இணைந்து கல்கி இதழை தொடங்கினார். கல்கி இதழை எதற்காக தொடங்கினார் என்று முதலில் ஒரு அறிமுகம் செய்திருப்பார். கல்கியின் காவல் தெய்வம் விநாயகருக்கு இவர் பேட்டி கொடுப்பார். அப்பொழுது சொல்வார், மூன்று முக்கிய காரணங்களுக்காக கல்கி இதழ் தொடங்கப்பட்டது என்பார். அவை என்ன? ஒன்று தேச நலன், இரண்டாவது தேச நலன், மூன்றாவது தேச நலன். ஆக தேச நலனை அடிப்படையாக கொண்டே கல்கி இதழ் துவங்கப்பட்டது. அதை எவ்வளவு சுவைபட கூறுகிறார் பாருங்கள். கல்கி துவங்கியது தேச நலனுக்காக என்று ஒரு வார்த்தையில் முடிக்காமல் மூன்று குறிக்கோள்கள் என்று காட்டி அதை தேச நலன், தேச நலன், தேச நலன் என்று குறிப்பிடுகிறார். அமரர் கல்கி காலத்தில் கல்கி தான் தமிழகத்தில் நம்பர் ஒன் இதழாக திகழ்ந்தது. அவரது படைப்புகள் தமிழகத்திற்கும் தமிழுக்கும் புகழ் சேர்த்தன. பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் ஆகிய வரலாற்று நாவல்கள் தமிழர்களை சரித்திர தேர்ச்சி கொள்ள வைத்ததுடன் பண்டை தமிழக கலை பண்பாட்டு கலாச்சாரம் குறித்து பெருமிதம் கொள்ள வைத்தன. அலையோசையும் தியாகபூமியும் மகுடபதியும் இன்றைய தேச விடுதலை போராட்ட பின்னணியுடன் அன்றைய தேச விடுதலை போராட்ட பின்னணியுடன் இன்றும் நமக்கு தேசபக்தியை ஊட்ட வல்லனவாய் திகழ்கின்றன. அலையோசை சாகித்ய அகாதமி விருது பெற்றது. பார்த்திபன் கனவு, தியாகபூமி, சமீபத்தில் பொன்னியின் செல்வன் ஆகியவை திரைப்படங்களாக உருவெடுத்தன. தியாகபூமி ஓகோவென்று ஓடியது. அவரது சிறுகதைகள், குறுநாவல்கள் விழுந்து விழுந்து சிரிக்க வைத்தன, நம்மை சிந்திக்கவும் வைத்தன. தீண்டாமை ஒழிப்பு, விதவா விவாகம், பால்ய விவாகம் போன்ற சமூக சீர்கேடுகளை அவை சாடின. அவர் கதைகள் மட்டுமா எழுதினார்? தலையங்கம், சினிமா, இசை கச்சேரி விமர்சனம் என பல்துறை விற்பனராக திகழ்ந்தார். தமிழிசை இயக்கம் நடத்தினார். அவரது சிவகாமியின் சபதம் தமிழகத்தில் பரதநாட்டியத்தை அனைவரும் கற்கும் அற்புத கலையாக மாற்றியது. திரைப்படங்களுக்கு பாடல்களும் எழுதினார். அவர் எழுதிய காற்றினிலே வரும் கீதம், மீரா படத்தில் வரும் காற்றினிலே வரும் கீதம் இன்னும் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
அவரது எழுத்துக்களின் சிறப்பை சொல்வதென்றால் சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லலாம். பச்சை பிள்ளைக்கும் பயமின்றி படுக்க படிக்க கொடுக்கலாம் என சொல்லும்படி அவரது எழுத்தில் விரசமோ ஆபாசமோ கடுகளவும் இருக்காது. மகாகவி பாரதியாருக்கு எட்டயபுரத்தில் மணிமண்டபம் எழுப்பினார். அதில் ஒரு தொகையை சேமித்து வைத்து வைப்பு நிதியாக்கி அன்னை செல்லம்மாள் பாரதிக்கு அதிலிருந்து மாதந்தோறும் ஒரு தொகை வர வழிவகை செய்தார். மூதறிஞர் ராஜாஜியின் தீவிர ஆதரவாளர், சொல்லப்போனால் தேவதா விசுவாசம். ஆனால் அவரிடமிருந்து எள்ளளவும் எதையும் எதிர்பார்க்காத எளிய தொண்டராகவே இறுதி வரை திகழ்ந்தார். அதை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வு உண்டு. அவரது மகன் திரு கி ராஜேந்திரன் பியூசி முடித்திருந்த நிலையில் அப்போது திரு ராஜாஜி தான் சென்னை மாகாண முதல்வர். அமரர் கல்கி ராஜாஜியை அண்ணா என்றுதான் அழைப்பார். பிறர் சொன்னதை கேட்டு திரு கி ராஜேந்திரன் அப்பா கல்கியிடம், நீங்க அண்ணாவிடம் சொன்னால் எனக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கும்னு எல்லாரும் சொல்றா என்றார். உடனே கல்கி தன் மகன் கி ராஜேந்திரனும், நான் எப்படி அண்ணாவிடம் போய் கேட்பேன்னு நீ எதிர்பார்த்த? அப்படியே நான் போய் கேட்டாலும் அண்ணா எப்படி அதற்கு சம்மதிப்பார் என்று எதிர்பார்த்தாய்? உன் மதிப்பெண்ணுக்கு என்ன கிடைக்குமோ அதை படி என பதில் கொடுத்தார். இப்படி கல்கியை போன்ற தூய்மையான எதிர்பார்ப்பில்லாத தொண்டர்கள் இருந்தால் ராஜாஜி போன்ற தலைவர்கள் ஏன் நேர்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள்? இப்படி சிறந்த எழுத்தாளராக மட்டுமல்லாமல் நல்ல மனிதராக, மனிதநேயமிக்கவராக, அற்புதமான நேர்மையான தொண்டராக, பொது காரியங்களை எடுத்து செய்யும் பொது நல ஆர்வலராக, தமிழிசை காவலராக திகழ்ந்த அமரர் கல்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தில் மறைந்தார். ஐம்பத்தைந்து வயதுக்குள் அவர் சாதித்த சாதனைகள் ஏராளம் ஏராளம் மலைப்பூட்டுபவை. நூறாண்டுகளை எட்டியும் அவரது எழுத்துகள் இன்னும் ஆர்வத்துடன் வாசகர்களால் விரும்பப்படுகிறது என்றால் அதுவே அவரது எழுத்தின் வெற்றிக்கு சான்று. பொன்னியின் செல்வன் தந்த பொன்னியின் புதல்வரான அமரர் கல்கியின் எழுத்துக்களை படித்து மகிழ்வோம். அவர் போல் தேசபக்தி உள்ள பொறுப்புள்ள குடிமகனாய் வாழ்ந்து நாட்டுக்கு நம்மாலான தொண்டுகளை செய்வோம். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.